இந்த காட்சியை பாருங்க. இது ஒரு பழனியில் நடந்த ஒரு விபத்துங்க. அதாவது அந்த ஓட்டுநர் வந்து அந்த பேருந்தை இயக்கும் பொழுது மாரடைப்பால் உயிரிழந்து விட்டாங்க. ஆனால் அந்த சமயத்தில் அந்த நடத்துனர், அந்த கண்டக்டர் தன்னுடைய இரு கரங்களால் பிரேக்கை அமுத்தி பிடிச்சி பல உயிர்களை காப்பாற்றிருக்காருங்க. உண்மையிலேயே அந்த கண்டக்டருக்கு, அந்த நடத்துனருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அதே நேரத்தில் தன்னுடைய உயிரை வந்து இழந்த அந்த ஓட்டுநருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதனுடைய வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. அதை எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அது வரைக்கும் இருக்கும் பொழுதே இணக்கத்துடனும் இரக்கத்துடனும் இருந்துருங்க. இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்போ வேணாலும் இது போல் மாறலாம். அந்த இறந்த அந்த ஓட்டுநருடைய குடும்பத்திற்கும் அவருடைய இழந்து வாழும் அவருடைய குழந்தைகளுக்கும் என்னுடைய அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த ஓட்டுநருடைய பிரிவு மிகவும் கஷ்டமான விஷயந்தாங்க. நீங்களும் இவருடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சு சொல்லிட்டு அனைவருமே பிரார்த்தனை பண்ணுங்க.